J K T YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் பேச எடுத்துக்கிட்டது இதுவும் வந்து ஒரு ரேர் இது தான். இன்னொரு சகோதரி வந்து என்கிட்ட வந்து ஃபோனில் கன்சல்ட் பண்ணதை பற்றி ஒரு சின்ன தெளிவான விவரம் அவங்களுக்கும் கிடைக்கணுங்கிறக்காக, அதோட நீங்களும் வந்து தெரிந்து பயனடைங்களுக்காக சொல்கிறேன். இது வந்து ஒரு புல்லஸ் டிசார்டர் மாதிரிங்க, பிறவியிலேருந்தே இருக்கும். EPIDERMOLYSIS BULLOSA DYSTROPHICA பேர் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இதில் என்னென்னா, அந்த குழந்தைக்கு வந்து பிறவிலேயே இல்லைன்னா பிறந்த ரெண்டு மூணு நாளில் இல்லை ஒரு வாரத்துக்குள்ளே வந்து தெரிகிற மாதிரி இருக்குங்க. இந்த நோய் வந்து அந்த குழந்தைய நீங்கள் அழுத்தி பிடிச்சிங்கனாலே அது வந்து ஒரு கொப்பளம் வந்துடும். அந்த நீர் கொப்பளம் மாதிரி வந்துட்டு அந்த தோல் வந்து பிஞ்சிரும். ஸோ அந்த தோல் பிஞ்சிட்டு இதிலே வந்து ரெண்டு விதம் இருக்குது, நான் ஸ்காரிங், ஸ்காரிங். அது வந்து திருப்பி வந்து இதாகும்போது ஒரு ஸ்கார் ஃபார்மேஷன் ஆகிடும். ஸோ அந்த ஸ்கார் ஃபார்மேஷன் ஆகிறது தான் வந்து கொஞ்சம் கூடுதலான மோசமான வியாதின்னு வச்சுக்கலாம். அதாவது பார்க்கும்போது நமக்கு வந்து இப்போ நான் ஸ்காரிங்கில் வந்து ஒன்றுமே தெரியாமல் தானாக ஹீலாகி நல்லா போயிடும், ஒன்றும் வித்தியாசம் தெரியாது. இந்த ஸ்காரிங் இதில் வந்து அந்த மாதிரி புல்லஸ் வந்து அதில் ஃப்ளூயிட் let out ஆகி அது தானாக ஹீல் ஆகி ஆறின பிறகு வந்து தழும்புன்னு சொல்லணும், ஸ்காரிங்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். அந்த மாதிரி ஃபார்ம் ஆகும்போது அது வந்து ஒரு மாதிரி ஃபைப்ரோசிஸ், அதாவது அந்த இருக்கிற தன்மைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி வரும் பொழுது உங்களுக்கு வந்து அது ஒவ்வொரு டிஷ்யூவையும் வந்து அப்படி இழுத்து சுருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து நிறைய பாதிப்புகள் வர வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து மூணு விதமாக இருக்குது. இது எதனால் வந்து வருதுன்னா, ஆட்டோ இம்யூன் டிசார்டர்னு சொல்லலாம், இல்லைன்னா வந்து ஜெனட்டிக்கில் வந்து மியூட்டேஷனால் வரலாம். மூணு ப்ராப்ளம் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்மளுடைய எபிடர்மிஸ் டெர்மிஸோட வந்து சேர்றதுக்கு வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆங்கரிங் ஃபிலமெண்ட்னு ஒன்று இருக்கும். அந்த ஆங்கரிங் ஃபைப்ரில் வந்து அந்த இதுக்கு வந்து ஆட்டோ ஆன்டிபாடி வந்து ஃபார்ம் ஆகி அதை அழிக்கிறதுனால வந்து இந்த மாதிரி வரலாம். இல்லை எபிடெர்மிஸ்லேயே இருக்கிறது வந்து இதாகிறதுனால இன்ட்ரா எபிடெர்மல் வந்து க்ளீ க்ளீவ்னு சொல்லுவோம். அதாவது புல்லஸ் டிசார்டர் வந்து அந்த எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்பு இல்லைன்னா வந்து இதில் பார்க்கும் பொழுது பெத்தாலஜிக்கலாக இது பண்ணும் பொழுது மூணு விதமாக பிரிப்பாங்க. எபிடெர்மிஸ்குள்ளேயே அந்த க்ளீவேஜ் இருக்கிறது, இல்லைன்னா வந்து அந்த ஜங்ஷனில் வர்றது, அந்த எபிடர்மோ டெர்மல் ஜங்ஷனில் வந்து ஒரு இது இருக்கலாம், இல்லைன்னா வந்து டெர்மிஸ்க்கு கீழே லேமினா டென்சான் இருக்கும், அந்த ஃபைபருக்கு கீழேயே வர்ற மாதிரி வரும். இந்த லேமினா டென்சாக்கு கீழே இருக்கிறதாங்க ரொம்ப கூடுதலான விளைவை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஸ்காரிங்கோடு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப விகாரமாக ஆக்கி விட்டுடும். இப்போ முகத்துலலாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண் வந்து எக்ட்ரோபியான்னு சொல்லுவோம். கண்ணோட இது வந்து கொஞ்சம் அப்படி சுருங்கிட்டு கண் இமை வந்து மூடாது. இந்த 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 ஃபைபரில் வந்து லேசாக நீங்கள் எப்பயாவது திடீர்னு அழுத்திடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அழுத்தின உடனே ஒரு சின்ன ஒரு கொப்பளம் வரும். அந்த நீர் கொப்பளத்துலேருந்து அந்த ஃப்ளூயிட் வந்துட்டு அது திருப்பி ஹீல் ஆகும் பொழுது ஒரு ஸ்கார் ஃபார்ம் ஆகிடும். அப்படி ஸ்கார் ஃபார்ம் ஆகும்போது லோயர் ஐலில் பண்ணிச்சுன்னா இப்படி வந்துடும். அதே மாதிரி அப்பரில் வந்து மேலே கூடி போயிடும். அந்த மாதிரி போகிறனால எக்ட்ரோபியான் அப்படின்னு ஒரு கண் இந்த பாதிப்பு வந்து இந்த நோய் ப பாதித்த எல்லா குழந்தைங்களுக்குமே வருங்க. இது பிறந்த உடனே வரலாம், பிறந்த ஒரு வாரத்தில் வரலாம், பிறந்த ஒரு மாத குழந்தைக்கு வரலாம், மூணு மாத குழந்தைக்கு வரலாம், ஒரு வயசில் வரலாம், லேட்டராக கூட வரலாம். டிபெண்டிங் அப்பான் தான் அந்த குழந்தையோடைய இம்யூனிட்டி பவரை பொறுத்து இருக்குது.
சரியா? அந்த பாதிப்போட தன்மையை பொறுத்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி வரலாம். ஆனால் சிறு குழந்தைகளுக்கு தான் கட்டாயம் வரும். சிறு குழந்தையிலேருந்தே அந்த பாதிப்பு வந்துக்கிட்டு அப்படியே ப்ரோக்ரெசிவாக அப்படி போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வரும். அது கண்ணு வந்து பாதிப்பு இருக்குங்க நிச்சயம் வந்து கண்ணில் வந்தால். அதனால் இந்த குழந்தைகளை வந்து முடிந்த அளவு ரொம்ப பூ போல் தூக்கணும்னு சொல்கிற மாதிரி அது டைரெக்டாக நம்ம கை கூட மேலே படாமல் ஒரு சாஃப்ட் கிளாத் வச்சு கூட குழந்தைய தூக்கலாம். அதே மாதிரி ஒரு நபர் மட்டும், எப்போவுமே நாங்கள் வந்து சிறு குழந்தைங்களை ரெண்டு நபர் ஹேண்டில் பண்ணலான்னு சொல்லுவோம். ஆனால் இந்த மாதிரி குழந்தைங்களை வந்து டெலிகேட்டாக இருக்கறனால ஒரே ஒரு நபர், தாயை தவிர வேறு யாருமே வந்து தொடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு வயசு வரலும் அந்த மாதிரி தான் வந்து குழந்தைய வந்து பராமரிக்கணும். குழந்தைய பராமரிக்கிறப்பட இடம் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். ஃப்ளூயிடு வந்து நிறைய கொடுக்கணுங்க. தண்ணி ஆகாரங்கள் நிறைய கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால் வந்து நல்ல ஒரு வைட்டமின் ரிச் ஹெல்த்தி டயட் இவங்க வந்து எடுக்கணும். மெயினாக வந்து இவங்கெல்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து உணவு சரியாக எடுக்காதனால வந்து ரொம்ப குழந்தைங்கள் அனிமிக்காக இருக்கும். ஸோ அயன் வந்து சப்ளிமெண்ட் பண்ண வேண்டி வரும். அயன் சப்ளிமெண்ட் பண்ணலாம், விட்டமின்ஸ் சப்ளிமெண்ட் பண்ணணும். ப்ரோட்டீனுமே வந்து பவுடராக வந்து பாலில் கலந்து குடிக்கிற மாதிரி. இவங்களுடைய உணவு குழல்லையும் கொஞ்சம் பாதிப்பு இருக்கிறனால இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வாய் உணவுலலாம் அந்த இதுலலாம் வந்து சில நேரம் வந்து அந்த புல்லஸ் மாதிரி வரும். அப்படி வர்றதுனால உணவு எடுக்கிறது வந்து கொஞ்சம் தவிர்க்க வந்து பார்ப்பாங்க. அதனால இவங்களுக்கு கொடுக்குற டயட்டெல்லாம் வந்து பிளாண்டு டயட்டுன்னு சொல்லுவோம். அதாவது காரமே ரொம்ப இல்லாமல் உப்பு மட்டும் போட்டுட்டு காரம் கொஞ்சம் குறைவாக அப்படி தான் வந்து இவங்களுக்கு உணவு கொடுக்கணும். நிறைய ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஜூஸ் வந்து கொடுக்கலாங்க இவங்களுக்கு. ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஜூஸு, இளநீ, பதநீர், நொங்கு, அந்த மாதிரி ஈஸியாக நம்ம வாயில் வச்சோடனே முழுங்குற மாதிரி ரொம்ப அவங்க வந்து மேஸ்டிகேட் பண்ணி இவங்களுக்கு ஹேரு, டீத்து எல்லாமே நார்மலாக இருக்கும். நெயிலில் மட்டும் ப்ராப்ளம் வரும். நெயிலில் வந்து என்னென்னா அது ஒன்று அந்த கோடு கோடாக இருக்கும், புள்ளி புள்ளியாக இருக்கும், இல்லைன்னா வந்து கொஞ்சம் தேஞ்சி டக்குன்னு பிரிட்டில் ஆகிற மாதிரி உடையிற மாதிரி, இல்லை சிலருக்கு வந்து நெயிலே கூட இல்லாமலாம் இருக்கலாம். அந்த மாதிரி நெயிலில் வந்து நிச்சயம் அசோசியேட்டடாக ப்ராப்ளம் இருக்கும். ஹேர் நார்மலாக இருக்கும், டீத்து நார்மலாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக வந்து நெயில் வந்து பாதிப்பு இருக்க தான் செய்யும். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இதாகும். சில நேரங்களில் வந்து சுத்தமாக நெயிலே இல்லாமல் இருக்கும். ஸோ இவங்கெல்லாம் வந்து பொருளை எடுக்கிறது, அப்புறம் வந்து இந்த கையிலெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு கொப்பளம் வருதுன்னு வச்சுக்கோங்க. கையை இப்படி லேசாக பிடிச்சிட்டிங்க, இவங்களுக்கு கையை அழுத்தி பிடிச்சிங்கனாலே கொப்பளம் வருங்க. அங்கே தாங்க இது எபிடெர்மோலைசிஸ். அந்த எபிடெர்மிஸ் வந்து லைஸ் ஆகிடும். அந்த ஆங்கரிங் ஃபிலமெண்ட் எபிடெர்மிஸை டெர்மிஸோட சேர்க்குற அந்த ஃபிலமெண்ட்டுக்கு வந்து ஆட்டோபாடி ஆட்டோ ஆன்டிபாடி வர்றதுனால அதை அழிச்சிரும். அதனால் அந்த ஆங்கரிங் ஃபிலமெண்ட் இல்லாதனால அது அப்படி இப்படி தொட்ட உடனே அப்படி செங்குன்னு வந்து பிஞ்சிட்டு வந்துடும். அந்த மாதிரி வர்றதுனால திருப்பி வந்து அது ஸ்கார் ஃபார்ம் ஆகி இந்த கைகள் விரலும் வந்து சின் டாக்டலின்னு சொல்லுவோம், ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கிற மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து சர்ஜிக்கல் கரெக்ஷன் பண்ணலாம். அதே மாதிரி இந்த மாதிரி இந்த நம்ம ஃபலஞ்சஸ்லலாம் இருக்குல்ல, இந்த மாதிரி ஃபிஷர் வரும்போது இவங்களுக்கு இப்படி கண்ட்ராக்சர் மாதிரி போயிருங்க, கையெல்லாம் அப்படி கொஞ்சம் அப்படி வளைஞ்ச மாதிரி வரும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஃப்ளெக்சரை வந்து ரிலீஸ் பண்ணணும். ரிலீஸ் சர்ஜரி அது மாதிரி தேவைன்னா அதெல்லாம் வந்து பண்ண வேண்டியிருக்கும். அது டிபெண்டிங் அப்பான் அந்த ஏஜை பொறுத்து எவ்வளோ பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இது பண்ணும். இவங்களுக்கும் வந்து ஃபஸ்ட்டு வந்து அவங்கள வந்து நிறைய ஹேண்டில் பண்ணாதீங்க.
தொடவே தொடாதீங்க. தொட்டாலும் ரொம்ப மென்மையாக மெதுவாக தொடுங்க. இல்லைன்னா ஒரு காட்டன் துணி, இல்லைன்னா பஞ்சு வச்சுட்டு கூட க பஞ்சு இல்லைன்னா காஸ் ரோல் இருக்கும், பஞ்சு கூட வைக்க வேண்டாம். காஸ் ரோலில் வந்து சின்னதாக மடித்து வச்சுட்டு அந்த காசை வச்சுட்டு அது மேலே வச்சு தொடுற மாதிரி தொடுங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுங்கள். குளிப்பாட்டும் போது கேர் எடுத்து குளிப்பாட்டணும். அதுக்கப்புறம் ஒத்தி எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப மைல்டு இதுதான், இந்த குற்றாலம் துண்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இது வந்து லேசாக ஒத்தி எடுத்துட்டு நல்லா ஒரு ஃபேன் அடியில் தானாக வந்து skin வந்து உலர்ற மாதிரி விட்டுட்டு, உலர்ந்த பிறகு கொஞ்சம் வந்து பவுடர் இதெல்லாம் வந்து ஃப்ளெக்ஷர்ஸில் போடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இவங்க கண்டிப்பாக காட்டன் ட்ரெஸ் தாங்க இது பண்ணணும், இல்லைன்னா ட்ரெஸ்ஸே போடாமல் இருந்துக்கலாம். அந்த மாதிரி தான் மெயினாக ட்ரெஸ்ஸு எதுக்காக பண்ணணும்னா பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் மற்ற காற்றுல இருந்து அந்த மாதிரிலாம் இன்ஃபெக்ஷன் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக தான். கண்டிப்பாக காட்டன் ட்ரெஸ் மட்டும்தான் இவங்க வந்து வேர் பண்ணணும். அப்படி ரொம்ப ஃபங்க்ஷனுக்கு இது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா காட்டனில் பனியன் கிளாத் வந்து வேணால் கொஞ்சம் மாடலாக கொஞ்சம் டிசைன்டில் கலர்டாக அந்த மாதிரி ட்ரெஸ் வந்து எடுத்துக்கலாம். மெயினாக வந்து ட்ரோமா படாமல் குழந்தைய வளர்க்கணுங்க. இவங்களுக்கு வந்து ஒரு சின்ன ட்ரிவியல் ட்ரோமா, சிறு காயம், அதான் சொல்ல அழுத்தி பிடிச்சாலே அவங்களுக்கு வந்து கொப்பளம் வரும். ஸோ அப்படின்னா நீங்களே நினச்சி பாருங்கள், நல்ல ஒரு பதினோரு மணி வெயிலில் போனால் அந்த வெயிலுக்கே கொப்பளம் வரும். ஸோ இவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக, ரொம்ப டெலிகேசியாக, ரொம்ப ஒரு மாதிரி பார்த்து பார்த்து வளர்க்கப்பட வேண்டிய குழந்தைகள். ஏன் என் குழந்தைக்கு மட்டும் இப்படி இருக்குல்லாம் நினைக்கக்கூடாது. இவங்களுக்குமே வந்து பேரண்ட்ஸ் வந்து கன்சாங்கினிட்டி இருக்கும். அதாவது சொந்தத்துக்குள்ளே கல்யாணம் பண்ண அந்த ஹிஸ்ட்ரி மோஸ்ட்லி எல்லாருக்குமே இருக்கும். இதுவும் வந்து ஆட்டோ இம்யூன் பெத்தாலஜி தான் மெயினாக சொல்லுவாங்க. அப்படி இல்லைனாலுமே வந்து ஜீனில் கூட மாற்றம் இருந்தால் அதனால் கூட வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த நிரந்தர தீர்வுங்கிறது வந்து எதுவுமே கிடையாதுங்க. அப்போதைக்கு நம்ம அதாவது ப்ரிவா ப்ரிவென்ஷன் அண்டு ப்ரிகாஷன், காயம்படாமல் குழந்தைய வளர்க்கணும், மெதுவாக குழந்தைய தூக்கணும், குழந்தைக்கு நிறைய டைலூட் லிக்விட் டயட் வந்து நிறைய கொடுக்கணுங்க, நல்ல ஹெல்த்தி டயட் கொடுக்கணும். அப்புறம் வந்து அயன் வந்து நல்ல ஒரு சப்ளிமெண்ட் இருக்கணும். அயன், புரோட்டீன், விட்டமின்ஸ் இது மூணுமே வந்து நம்ம சப்ளிமெண்ட் பண்ணணும். ஏன்னா அந்த குழந்தைங்க வந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப குறைவாக தான் சாப்பிடும். அதுங்க சாப்பிட்றத வந்து விரும்பாதுங்க. ஏன்னா அதுங்களுக்கு வாயில் வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அந்த வாயிலெல்லாம் சில நேரங்களில் வந்து அந்த கொப்பளம் இருக்கும், வாயில் ஈசோஃபேகஸ்லலாம் இருக்க வாய்ப்பு இருக்குது, மியூக்கஸ் மெம்பரின் பூராமே பாதிக்கப்படும். ஸோ அந்த மாதிரி இருக்கனால அவங்க வந்து சாப்பிட வந்து விரும்ப மாட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி, களி மாதிரி, கூழ் மாதிரி அந்த மாதிரி தான் கொடுக்கணும். இப்போ சத்து மாவெல்லாம் இது பண்ணால் அந்த சத்து மாவை பாலில் கரைச்சி இல்லைன்னா பாலில் கிண்டி அந்த மாதிரி வந்து கொடுத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு ப்ரோட்டீன் இதெல்லாம் ரிச்சாக அவங்களுக்கு கெயின் ஆகும். அதே சமயம் உணவும் வந்து இதாகும். கண்டிப்பாக வந்து காரமே இருக்கக்கூடாதுங்க அவங்க சாப்பிட்றதுல. ஏன்னா அவங்களோட ஃபுல்லும் மியூக்கோஸாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இது பண்ணாதீங்க. ஃப்ரூட்ஸ் வந்து எவ்வளோ நாளும் சாப்பிடலாம், என்ன ஃப்ரூட்ஸ்னாலும் சாப்பிட்டுக்கிடலாம். ஸோ ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்ப நல்லா இது பண்ணுங்கள். வெஜிடபிள் சூப்பு, என்விலலாம் எலும்பு சூப்பு அந்த மாதிரிலாம் இது பண்ணால் அதெல்லாம் நல்லாவே கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு வந்து கொடுத்து நல்ல ஒரு ஹெல்த்தி டயட்டாக கொடுத்தா எப்பயும் போல் எல்லாரையும் போல் நல்லா வாழலாம். அதே மாதிரி ஷூ போட்டுட்டு தான் அவங்க வெளியே வரணும். அந்த ஷூ வந்து ரொம்ப பாதுகாப்பானதாக இருக்கிற மாதிரி இது பண்ணணும். நிறைய ஸ்கின்னை வந்து பாதிக்கக்கூடாது. கீழ் லேயர் மட்டும்தான் இருக்கணும். மேலே ஒரு சின்னதாக வார் மட்டும் வர மாதிரி வச்சுக்கிட்டா கூட போதும். அது வந்து ரொம்ப இதை மூடுற மாதிரி செப்பல் வந்து வாங்காதீங்க. ஒரே ஒரு சின்ன இது மட்டும் இருந்தால் போதும், பிடி மட்டும் இருக்கிற மாதிரி. இந்த ஹவாய் செப்பல்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரு சின்ன இதாக இருக்கும். அது மாதிரி மட்டும் அந்த பேட்டர்னில் உங்களுக்கு வேறு செப்பல் வாங்கினா வாங்கிக்கோங்க. சாஃப்டாக இருக்கிற மாதிரி, கன்சிஸ்டன்சி வந்து சாஃப்டாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கிடணும். தினசரி வந்து குளிக்க போகிறதுக்கு முன்னாடி அவங்க கண்டிப்பாக வந்து எண்ணெய் நல்லா வச்சுட்டு இது பண்ணட்டும். லேசாக, அதான் வந்து அந்த ஸ்காரி ரீஜன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தழும்பு தழும்பாக இருக்கு இல்லையா, அந்த இதில் அவங்க வந்து கண்டிப்பாக ஒரு எமோலியன்ட் மாய்ஸ்சரைசிங் க்ரீம் வந்து கண்டிப்பாக டாப்பிக்கலாக இது பண்ணிக்கிடணும். புண்ணு வந்து இவங்களுக்கு அடிக்கடி வரும். அதனால் புண்ணு வர்றதுக்கு வந்து போவிடன் ப்ளஸ் டீ பேக்ட் அந்த மாதிரி ஆயின்மெண்ட் வந்து எப்போவுமே வீட்டில் அவங்க வீட்டில் சப்ளை இருக்கணும். லேசாக ஒரு காயம், ஏன்னா நீங்கள் அழுத்தி பிடிச்சாலே அவங்களுக்கு வந்து காயம் வரும், அடுத்து புண்ணு வந்துடும். ஸோ அது இது பண்ணுறதுக்கு கண்டிப்பாக அவங்க வீட்டில் வந்து எந்த நேரமும் ஒரு ஆயின்மெண்ட் இருக்கணும். ஸோ அந்த புண்ணை வந்து சரி உடனே சரி பண்ணிக்கணும். அந்த புண்ணு வந்து ஸ்கார் வந்து ரொம்ப பராத மாதிரி பார்த்துக்கிடணும். ட்ரௌசர்ஸ் எல்லாம் வந்து எலாஸ்டிக் வந்து ரொம்ப இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த முன்னாடி பழைய காலத்துலலாம் இந்த நாடா வச்சு இது பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட அவங்களுக்கு வந்து இது பண்ணலாம். இல்லைன்னா அந்த பனியன் கிளாத்லேயே வந்து ட்ராக் ஷூட்டு, மெயினாக வந்து ட்ராக் ஷூட்டு தாங்க இவங்களுக்கு பெட்டர் ஆப்ஷன். அந்த மாதிரிலே பேட்டர்ன் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா ஒரு மாடிஃபை பண்ணி கலர் கலராக அந்த மாதிரி தான் இவங்களுக்கு எடுக்கணும். அது மாதிரி ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் தான் இவங்க போடணும். ஏன்னா அவங்களோட skin வந்து எக்ஸ்போஸே ஆகக்கூடாது. வெளியிடங்கள் போகும்போது கையில் க்ளவ் போட்டுக்கலாம், காலில் சாக்ஸ் போட்டுக்கலாம். ஆனால் வந்த உடனே ரிமூவ் பண்ணிடணும். கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணணும். அதை ரிமூவ் பண்ணுறதை கொஞ்சம் ஹார்டாக பண்ணால் அதிலே தோல் பிஞ்சிக்கிட்டே வந்துடும் சேர்ந்தாக்கில். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இந்த குழந்தைங்கள வளர்க்கணும். வளர்ந்து வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் ஓரளவு இதாகும். பட் இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து எந்த நாள்னாலுமே அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ப்ரிகாஷன், ஒரு ப்ரிவென்ஷன் இருந்து அது வந்து அவங்க பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் அவங்களோட skin வந்து பா பாதிப்பு இல்லாமல், புண்ணு வராமல், ஸ்கின்னே உறிஞ்சு போயிருங்க, தோல் கம்ப்ளீட்டாக உறிஞ்சே போயிடும். ஸோ அந்த மாதிரி பாதிப்பெல்லாம் இல்லாமல் வந்து அவங்களுக்கு கேர் எடுத்து வளர்த்து இது பண்ணலாம். லைஃப் எக்ஸ்பென்ஸு நல்லா தான் இருக்கும். பட் அவங்களுக்கு வந்து அந்த ஸ்காரிங்கு, அந்த கை விரல் ஒன்று சேர்றதுனால இதை கையில் பிடிக்கிற பொருள் எல்லாம் கொஞ்சம் சிரமப்படுவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கிறனால அவங்க வந்து சைக்கலாஜிக்கலாக ரொம்ப வந்து அப்செட் ஆயிடுவாங்க அந்த குழந்தைங்க. நமக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்குது அப்படிங்கிற, ஏன்னா பிடிக்கிறதுக்குமே சில நேரங்களில் வந்து நமக்கு அஞ்சு விரல் வேண்டி இருக்குது இல்லையா, அவங்களுக்கு இதெல்லாம் ரெண்டு சேர்ந்துக்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இதோடய அவங்க போக போக பழகிடுவாங்க. பட் கொஞ்ச நேரம் வந்து சில நேரங்களில் வந்து ஸ்லிப் ஆகும். அவங்களுக்கு வந்து கரெக்டான கிரிப்பு வந்து கிடைக்காது. அவங்களோட கிரிப்பு வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். மற்றவங்களுக்கு இருக்கிறத விட அந்த கிரிப்பு வந்து அந்த ரிஃப்ளெக்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து அவங்க கொஞ்சம் கேர் எடுத்து அவங்களுக்கு கவனிக்கணும். அது மாதிரி சாப்பிட்றது வந்து கையில் சாப்பிட விரும்பலைன்னா ஸ்பூனில் வந்து பழக்கி விடணும். ஸ்பூன்லேயே அவங்க வந்து சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி பழக்கி விடணும். இந்த மாதிரிலாம் பண்ணி டே டு டே கேர் வந்து அவங்களுக்கு ரொம்ப நல்லா கொடுத்தா ஓரளவு நம்மளை மாதிரி அவங்களும் இது பண்ணுவாங்க. ஆனால் அவங்களோட ஐக்குலாம் எந்த பாதிப்பும் இருக்காதுங்க. ஐக்கு வந்து நம்மளை விட கொஞ்சம் ப்ரில்லியண்ட்டாகவே இருப்பாங்க ஆக்சுவலாக. ஸோ மற்றதில் காம்பன்சேஷனுக்காக கொடுத்துருப்பாரா கடவுள் என்னன்னு தெரியாது. பிரெயின் இதில் வந்து எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஸோ அவங்களுக்குன்னு அவங்கள வந்து தன் காலில் நிற்கிற மாதிரி ஏதாவது ஒரு படிப்பு இதெல்லாம் சொல்லிக் கொடுத்து வளர்த்து இது பண்ணால் கண்டிப்பாக அவங்களும் வந்து நம்மளை மாதிரி ஒரு நார்மல் லைஃப் லீட் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.